உங்களுக்கு எதுனாலும் ஆகட்டும் பார்த்துக்கலான்னு அந்த தைரியத்தை விடக்கூடாது ஒரு மனிதன். எது பூஜ்ஜியமா இருக்கணும் உலகத்துல சொல்லுங்க? பயம் என்கின்ற ஒன்று தான் பூஜ்ஜியமா இருக்கணும். யார் சொல்றா இத? பயம் என்கின்ற ஒன்று இந்த உலகத்துல பூஜ்ஜியமா இருக்கணும். யார் சொன்னது? அலெக்சாண்டர் என்கின்ற அலெக்சாண்டர். அதனாலதான் அந்த நாட்டையெல்லாம் அப்படியே ஒரு ஒரு நாடா கொண்டு போகிற பொழுது பயம் இல்லையான்னு கேட்கிற பொழுது பயம் எனக்கு பூஜ்ஜியம் சொன்னார். அந்த பூஜ்ஜியம் தாங்க நம்ம இந்த ராஜ்யத்தை பண்ண முடியும். ஆனால் அப்படி பயம் இல்லாத நம்மளுடைய அன்பர் நமது சித்தர் ஐயா சீமானை கொள்கையாக ஏற்றுக்கொண்ட ஐயா அவர்கள் அவருடைய துணைவியாரையும் பாராட்டி இக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் ஊர் சார்பாகவும் விழா குழுவினர் சார்பாகவும் இப்பொழுது அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
போல.
பண்ணலாமா?
பேசுங்க. எங்க மணி? ஏ மணி, ஐயா எப்படி தூண்டுதல் பண்ணி இந்த கோயிலை கட்ட வச்சாருன்னு பேசியா? ஐயா சித்தரையா, நீ தான் சொல்லணும். உனக்கு தான் அவர் சொல்லியிருக்காரு.
இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆரம்பிச்சு பத்து எட்டு வருஷமா கிட்ட கிட்டத்தட்ட அப்படியே கடந்தது. ஒட்டு ஓட்டுனதோட அப்படியே இருந்தது. அப்படி இருக்கிற சமயத்துல வந்து இந்த கோயிலில் இருக்கிற நம்ம தலைக்கட்டு இருக்கிற ஒரு சில பேர் வந்து அவர்கிட்ட போய் சித்த மருத்துவம் கொடுப்பாப்புல. ரெண்டாவது சிவனை வணங்கி பூ போட்டு சொல்லுவாப்புல. அப்படி இருக்கிற சமயத்துல வந்து போய் கேட்டாங்க.
அங்க போட்டோ எடு.
எல்லாருடைய வீட்லேயுமே போய் அவங்ககிட்ட போய் அவர் வணங்கும் போது நீங்க முதல் வேலையை உங்க குலதெய்வத்தை நீங்க வேலையை ஆரம்பிங்க முடிங்கன்னு தான் அவர் தூண்டுகோலா இருந்தாப்புல.
இப்படியாச்சும் போச்சா? எடுங்க, நான் பார்த்து.
நீ அவங்க பையனாடா?
அப்ப அவர் சொன்ன தூண்டுகோல் ஏற்று தான் எல்லாருமே சேர்ந்து இந்த முடிவு எடுத்தாங்க. அப்பப்ப இடையில இருக்கும்போது கூட ஏதாவது வந்து இப்ப கூட நம்ம குடும்பத்துல ஒரு இதை ஒரு ஒரு சம்பவம் நடந்து போச்சு. கும்பாபிஷேகம் நடத்தலாமா தள்ளி போலான்னு கூட சமயத்துல கூட நம்ம சித்தலூர் கோயிலிருந்து வரதா இருந்தாங்க.